முன்னேறணும்னு நான் உங்களுக்கு திருப்பி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பன்னெண்டாவது படித்த பிள்ளைங்களை நிறைய கேட்டப்போ ஒரு சில பேர் வந்து உங்கள் பேரை கொடுக்கல. நெக்ஸ்ட் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ ஒன்றும் கொடுக்கல, மேரேஜ் பண்ண போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் அப்படியே முடிஞ்சிடும். படிப்பு ஒன்று மட்டும்தான் உங்களை வந்து கொண்டு போகும். ஏன்னா நீங்கள் இலங்கையிலேருந்து உங்கள் ஆரிஜின் அங்கேருந்து வந்தது, படிப்பில் மட்டும்தான் உங்களை முன்னேற்றி கொண்டு போக முடியுன்றத நீங்கள் மனசில் ஆணித்தரமாக பதிஞ்சுக்கிறணும். ஸோ நல்லா படிங்க, வாழ்க்கையில் நல்லா முன்னேறுங்கன்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இன்னும் என்ன தோழா, எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால்
கெளவரப்பள்ளி அணை முகாமில் முதல் மூன்று இடங்களை பன்னிரெண்டாம் வகுப்பில் பெற்ற மாணவர்களுக்கு உங்கள் கையால் விருதை வழங்கிவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முடியாதா, நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே. யாரும் இல்லை தடை போட, உன்னை மெல்ல எடை போட, நம்பிக்கையில் நடை போட சம்மதமே. என்ன இல்லை உன்னோடு ஏக்கம் என்ன கண்ணோடு, வெற்றி என்றும் வலியோடு பிறந்திடுமே.
வந்தால் அலையாய் வருவோம், வீழ்ந்தால் விதையாய் விழுவோம், மீண்டும் மீண்டும் எழுவோம் எழுவோம். இன்னும் இன்னும் இருக, உள்ளே உயிரும் உருக, இளமை படையே வருக, எழுக.
இன்னும் என்ன தோழா, எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா, நாளை வெல்லும் நாளாய் செய்வோம்.
ஒசூர் திரு இருதய ஆண்டவர் ஆலய உதவி பங்கு தந்தை திரு சூசைராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் அன்னைக்கு வாழ்த்துரை சொல்லியும் வணங்கியும் இந்த உரையை நான் தொடங்குகிறேன். அவையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும், இந்த பாராட்டு விழா நிகழ்விலே கலந்து கொண்டு மகிழ்ந்து கொண்டு அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூய இருதய ஆண்டவர் ஆலயம் ஒசூர் பங்கிலிருந்து நான் வந்து புதிய அருட்தந்தையாகவும் உதவி பங்கு தந்தையாகவும் இருந்து கொண்டிருக்கிறேன்.
பாராட்டு விழா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் கெளவரப்பள்ளி இந்த பகுதியிலே இப்படிப்பட்ட பாராட்டு விழா மாணவர்களுக்காக நிகழ்த்துவதை பார்ப்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு அடைகிறேன். அன்புள்ளம் கொண்ட மக்களை, இந்த விழாவிலே ஒரு சிறிய கருத்தை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அதாவது, கல்வி என்ற முறையிலே மக்களுக்கு அறிவையும் அரணையும் நம் முன்னோர்கள் விட்டு சென்றார்கள். அந்த இரண்டையும் நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பதும் கற்றுக்கொள்வதும் நம்முடைய வாழ்க்கைக்கு எதிர்நோக்காக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது கல்வி என்பது மனிதனுடைய மனதிற்குள்ளாக பூட்டியிருக்கிற எண்ணத்தை வெளிப்படையாக வெளிப்படுத்தி தன்னுடைய திறனையும் அறிவையும் வளர்த்து கொள்வதுதான் கல்வி என்று நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த கல்வியானது மனிதனுடைய பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, மாறாக பண்பாடு, தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம் இதில் மட்டும்தான் அடங்கி இருக்கிறது கல்வி. அப்படி பார்க்கிற பொழுது வீடு, அறம், பொருள், இன்பம் இந்த நான்கையும் பெறக்கூடிய அளவுக்கு இந்த கல்வி அடங்கி இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த இலங்கை தமிழ் மன்றம் மறுவாழ்வு இயக்கத்திலே இயங்கி வருகிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழா நிகழ்ந்து நிகழ்த்தி வருவது இந்த பகுதிக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு குதிரை வளர்த்து கொண்டிருக்கிற ஒரு நபர் இரண்டு குதிரையை வளர்த்து கொண்டு வருகிறார். அந்த குதிரைக்கு ஒவ்வொரு நாளும் இரண்டு மந்திரங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்து வருகிறார். அப்படி அந்த இரண்டு மந்திரம் என்ன என்று பார்க்கிற பொழுது, ஒன்று வந்து அடேங்கப்பா, இன்னொரு மந்திரம் ஐயோ கடவுளே. இந்த ரெண்டு மந்திரத்தை அந்த குதிரைக்கு சொல்லி வளர்த்து வருகிறார் இந்த குதிரை படை வீரர். ஒரு நாள் குதிரை படையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது வழியோரமாக எதிராக ஒரு நபர் வருகிறார் அந்த குதிரை வாங்குவதற்காக. அப்படி அந்த குதிரை வாங்குகிற பொழுது இந்த குதிரையிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறவர் சொல்கிறார், என்னுடைய குதிரையை யாருக்கும் நான் விற்று விடுவதில்லை, நான் மட்டும்தான் வளர்த்து வருகிறேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த குதிரையை வளர்த்து வருகிறார். குதிரை வாங்க வந்தவரை மறுத்து விடுகிறார். அந்த இரண்டு மந்திரத்தை பயன்படுத்துகிறார். எப்படி என்று சொன்னால், அந்த குதிரை சற்று வேகமாக ஓடுகிற பொழுது அடேங்கப்பா என்று சொல்கிறார். அதை நிறுத்துவதற்கு ஐயோ கடவுளே என்று சொல்லி நிறுத்தி விடுகிறார். இப்படியாக பயன்படுத்திய அந்த இரண்டு மந்திரத்தை பயன்படுத்திய பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த குதிரைக்கு வளத்தையும் நலத்தையும் கொடுத்து வருகிறார். இறுதியிலே யோசிக்கின்ற பொழுது அந்த குதிரை வாங்க வந்தவனுக்கு நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி ஆசைப்பட்டு பணத்திற்காக அந்த குதிரையை விற்று விடுகிறார். அப்ப அந்த விற்கிற பொழுது அந்த குதிரையிடம் வாங்குபவரிடம் சொல்லுகிறார், இரண்டு மந்திரத்தை நான் சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இந்த குதிரை செவி கொடுக்கும் கேட்கும் என்று சொல்லி அந்த குதிரை வாங்க வந்தவருக்கு சொல்லிவிடுகிறார். இரண்டு மந்திரத்தையும் சொல்லிவிடுகிறார். அந்த குதிரையும் வாங்கி கொண்டு இந்த நபர் பயணம் செய்கிறார். பயணம் செய்கிற தருவாயிலே இந்த இரண்டு மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். முதலாவதாக ஐயோ கடவுளே அப்படி என்று சொன்னால் அந்த குதிரை நின்றுவிடும். இரண்டாவது மந்திரம் அடேங்கப்பா என்று சொன்னால் அந்த குதிரை சற்று வேகமாக ஓடும். அப்படி இந்த இரண்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து விடுகிறார். முதலாவதாக அடேங்கப்பா என்று சொல்லுகிறார். அந்த குதிரை சற்று வேகமாக ஓடுகிறது. இரண்டாவதாக நல்லா ஓடுகிறது, பயணம் நல்லா இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லி அடேங்கப்பா என்று சொன்னார். அந்த வேகமாக ஓடுகிற அந்த குதிரை தெரிதட்டு ஓடி விடுகிறது. இறுதியிலே அதை நிறுத்துவதற்கு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் மறந்து விடுகிறார். இறுதியிலே ஒரு மலை மேல் நின்று கொண்டு அந்த குதிரையிலிருந்து எட்டி பார்க்கிறார். கீழே ஒரே பள்ளம். இதை பார்த்து அடேங்கப்பா என்று சொல்லுகிறார். அந்த குதிரை அப்படியே கவிழ்ந்து விடுகிறது. அன்பார்ந்த இறை மக்களே, மாணவ பிள்ளைகளே, இந்த சுருக்கமான ஒரு நிகழ்விலிருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அந்த குதிரை வளர்த்தவர் இரண்டு மந்திரத்தை சொல்லுகிற பொழுது நினைவிலே வைக்க வேண்டும், தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்துகிற பொழுது சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் நாம் அழிந்து விடக்கூடும். எனவே கல்வி அறிவு தனி மனித ஒழுக்கிலும் பண்பாட்டிலும் சமுதாய ஒழுக்கத்திலும் இருக்கிற பொழுது உங்களுடைய வாழ்வு
என்ன கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், இந்த குதிரை வளர்த்தவர் இரண்டு மந்திரத்தை சொல்லுகிற பொழுது நினைவிலே வைக்க வேண்டும், தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய வாழ்வு மேம்படும், உங்களுடைய வாழ்வு சிறந்ததாக அமையும்.
அதை பயன்படுத்துகிற பொழுது சரியாக பயன்படுத்த வேண்டும்.
அன்பார்ந்த இறை மக்களே, இன்றைய கெலவரப்பள்ளி பகுதியிலே இலங்கை தமிழர் மறுவாழ்வு இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தூய இருதய ஆண்டவர் பங்கில் இருந்து இந்த ஏழை எளிய மக்களுக்காகவும் உதவி செய்கிற பொழுது வின்சென்ட் பால் சபை அவர்களின் வழியாக ஐவிடிபி நிறுவன குழுமத்தின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பத்தாயிரம் அளவிலே உதவி செய்து வருகிறார்கள், உதவி செய்தார்கள்.
இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் நாம் அழிந்துவிடக்கூடும். எனவே கல்வி அறிவு தனி மனித ஒழுக்கிலும் பண்பாட்டிலும் சமுதாய ஒழுக்கத்திலும் இருக்கிற பொழுது உங்களுடைய வாழ்வு உங்களுடைய வாழ்வு மேம்படும், உங்களுடைய வாழ்வு சிறந்ததாக அமையும். இறை
கடந்த மாத அகாடமி இயரிலே கல்வி ஆண்டிலே தேர்ச்சி அடைந்த எல்லா பிள்ளைகளுக்கும், குறிப்பாக பத்தாம் பனிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு சான்றிதழ் மேதகு ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்களால் கையெழுத்திட்ட அந்த கையெழுத்து சான்றிதழ், பாராட்டு சான்றிதழ் விழாவாக இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஊக்கத்தையும் கொடுத்தோம். அதே போல தனி மனிதனுடைய திறன் ஆய்வு திறமைகள் வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள் எம் பிள்ளைகள். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு பிள்ளை எழுத்தால் எழுதி புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். தன்னுடைய சுய நலத்தாலும் பிறருடைய உதவியினாலும் எழுத்தை எழுதி அந்த தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மற்றவர்களுக்காக என்று சொல்லி தன்னுடைய திறனை வளர்த்து கொண்டு அறிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது எங்கள் மத்தியிலே மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் குறிப்பாக பார்க்கிற பொழுது இந்த பிள்ளைகளுக்காக கல்வியிலே உயர வேண்டும், கல்விதான் மனிதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது என்று சொல்லி, அதுவும் இன்றியமையாதது, முக்கியமானது என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த பிள்ளைகளுக்காக கல்வியிலே நாங்கள் ஊக்கத்தை கொடுத்து வருகிறோம், ஆதரவு கொடுத்து வருகிறோம், வழிகாட்டுதலையும் கொடுத்து வருகிறோம். எனவே தூய இருதய ஆண்டவர் பங்கிலிருந்தும் ஒசூர் பங்கிலிருந்தும் புனித வின்சென்ட் பால் சபை அந்த குழும இயக்கத்தினர் அவர்களுடைய சார்பாகவும் பல உதவிகளை இந்த மக்கள் பிள்ளைகளுக்காக செய்து வருகிறோம். எனவே இவர்கள் வளர்ச்சி அடைவது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்திலே இந்த மாணவர் பாராட்டு விழாவிலே எங்களை கலந்து கொண்டு உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குவதும் ஜெபிப்பதும் இந்த நேரத்திலே எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளும் ஜெபங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது தோழமை கரங்களாக இன்று வரை நம்மோடு கரம் கோர்த்து கல்வி சார்ந்த பல நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வரும் ஜேஆர்எஸ் தொண்டு நிறுவனத்தின் நமது கோவை மண்டல பொறுப்பாளர் ரஞ்சன் அண்ணா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த மாணவர் பாராட்டு விழா நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் நமக்காக ஆரம்பத்தில் வாழ்த்துரை வழங்கி சென்ற நமது மறுவாழ்வுத்துறையின் துணை ஆணையர் திரு ரமேஷ் சார் அவர்களுக்கு இந்த தருணத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஒரு விளக்கு எரிய வேண்டும் என்றால் அந்த விளக்கு மட்டும் இருந்தால் போதாது. அந்த விளக்குடன் சேர்ந்து திரி இருக்க வேண்டும், எண்ணெய் இருக்க வேண்டும், இவற்றையும் தாண்டி தீபம் இருக்க வேண்டும். இருந்தால்தான் அந்த விளக்கு மிகவும் பிரகாசமாக எரியும். அப்படித்தான் இந்த விழா மிகவும் சிறப்பாக அமைவதற்கு இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற சான்றோர்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கழனியிலே மிதிப்பட்டு கிடந்த களிமண்ணை குயவன் தன் காலால் மிதிப்படச் செய்து அதற்கு ஒரு நல்ல உருவம் கொடுத்து உலகம் என்னும் சந்தையில் வைக்கின்றான். அதுபோல இந்த நிகழ்வில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இங்கே சாதனை மாணவர்களாக பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அப்படி அனைவரையும் இந்த விழாவில் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மறுவாழ்வு மன்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வானம் இருக்கிறது. அந்த வானத்தில் நிலவு இருந்தால் வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். அந்த வெளிச்சம் மட்டும் போதாது, அதிலே வந்து சில நட்சத்திரங்கள் இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். அதுபோல்தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் சாதனை மாணவர்கள் மற்றும் நமது இந்த கெளவரப்பள்ளி முகாம் மக்கள், இளையோர்கள், பெற்றோர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த ஜேஆர்எஸ் நிறுவனத்தின் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாலுமே எனக்கு மிக சந்தோஷமா இருக்குது இந்த நிகழ்வுக்கு வந்தது. பார்க்கும்போது இது சாதனை மாணவர்களுக்கான பாராட்டு விழா. யார் இந்த சாதனை மாணவர்கள்? நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யார் இவர்கள்? தொழிலதிபர்களின் பிள்ளைகளா? இல்லை. அரசு துறையில் பணி செய்யும் மக்களின் குழந்தைகளா? இல்லை. ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறையும் ஜன ஜனநாயக கடமையாற்றுகின்ற இந்திய குடிமக்களின் பிள்ளைகளா? அதுவும் இல்லை. கடந்த முப்பத்தி நான்கு வருடங்களாக மூன்று தலைமுறைகளை கடந்து ஒரு விடியலுக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நமது குழந்தைகள். அப்படிப்பட்ட குழந்தைகள் இங்கே இன்று சாதனை மாணவர்களாக இருப்பதை பார்க்கும்போது கண்டிப்பாக நான் பெருமிதம் கொள்கின்றேன். அதே நேரத்தில் எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. இந்த மாணவர்களின் இந்த இடத்திற்கு வருவதற்கு அவர்கள் பல கஷ்டங்களை அனுபவித்திருப்பார்கள். குறிப்பாக அவர்களுடைய அயராத உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இப்படி பல விடயங்களை கடந்து இன்று இந்த வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று இந்த கெளவரப்பள்ளி முகாமில் ஒரு சாதனை மாணவனாக பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து சாதனை மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் இது உங்களுடைய இந்த சாதனை முடிந்து விடவில்லை. உங்களுடைய வாழ்க்கையின் முதல் படிதான் இந்த, இந்த நகர்வு. இதையும் தாண்டி நீங்கள் எவ்வளவோ பயணிக்க வேண்டியிருக்கிறது. உங்கள் இலக்கு முடிந்து விடவில்லை. உங்களுடைய இலக்கின் தொடர் புள்ளி தான் இந்த இடம். ஒரு ஆசிரியர் சொல்கிறார், குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை துடுப்பில்லாத ஒரு படகு போன்றது. ஒரு ஏரி இருக்கு, ஏரியில வந்து ஒரு படகை போட்டுருச்சு. அந்த படகுல ரெண்டு பேர் ஏறி உட்கார்ந்தா அந்த படகு எங்க போகும்? காத்து வர திசை நோக்கி அது பயணிக்கும். ஒரு சரியான நம் போக வேண்டிய இடத்தை போய் சேர முடியாது. அது அந்த இடத்தில் அந்த இரண்டு நபர்களோடு ஒரு துடுப்பு இருந்தால் அந்த படகை நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு சரியாக கொண்டு செல்லலாம். அது போதுதான் போதுதான் நமது வாழ்க்கையும். குறிப்பாக மாணவர்களுக்கு நம்முடைய இலக்கை நோக்கி பயணித்தால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற முடியும். அதே சமயத்தில் நமது பெற்றோர்களின் கனவையும் நிறைவேற்ற முடியும். இதை மாணவர்களுக்கு இந்த இடத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக பெற்றோர்கள், கண்டிப்பாக இந்த பெற்றோர்களை நாம் பாராட்டி ஆக வேண்டும். ஏற்கனவே அம்மா கூறிவிட்டார் பெற்றோர்களை பற்றி. அதாவது ஆரம்ப காலத்துல சில குழந்தைகள் பிறக்கும் போது அந்த குழந்தைகளை வச்சு பெருசா கொண்டாடுவாங்க. குழந்தை பிறந்துட்டா அப்பா சொல்றார் மகனுக்கு, டேய் உனக்கு பையன் பிறந்துட்டான், போய் சொந்தக்காரங்களுக்கு சொல்லு, மாமாவுக்கு சொல்லு, அத்தைக்கு சொல்லு, சொல்லாம விட்டுறாத, அப்புறம் சங்கர சங்கடமாயிரும், அப்படி பல இதுகளை சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்த சந்தோஷத்தை அப்படி கொண்டாடுவாங்க அந்த காலங்கள்ல. ஆனா வள்ளுவன் வந்து அப்பயே சொல்லியிருக்காரு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லியிருக்கிறாரு, ஒரு குழந்தை பிறந்த சந்தோஷத்தை விட அந்த குழந்தையை வந்து மற்றவர்கள், அந்த குழந்தை பண்பானவன், அறிவானவன், ஒழுக்கத்தில் சிறந்தவன், திறமைசாலி என்று மற்றவர்கள் கூறும்போது தான் அந்த தாய் பெருமை அடைகிறார் என்று. அது கண்டிப்பாக அஹ், இன்று நான் பார்க்கின்றேன். ஏன்னா நான் வரும்போது சில பெற்றோர்களை பார்த்தேன். பார்க்கும்போது அவர்கள் பல தூரத்திலிருந்து பல தொலை வயல் தொலைவில் இருந்து வந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த களைப்பு அது எல்லாம் பெருசாக தெரியவில்லை. தங்களது குழந்தைகள் இங்கு ஒரு சாதனை மாணவர்களாக வந்திருக்கின்றார்கள் என்பது அந்த பெற்றோர்களின் முகத்தில் என்னால் பார்க்க முடிந்தது. அடுத்ததாக இந்த சிறப்பான விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மறுவாழ்வு மன்றம், கண்டிப்பாக அவர்கள் தங்களுடைய குறிக்கோளையும் அவர்களுடைய விசனையும் சொன்னார்கள். உண்மையாகவும் கடந்த மூன்று தலைமுறையாக இருக்கின்ற நமக்கு நமது மக்களுக்கு தேவையான விடயங்களையே இந்த மன்றம் முன்னெடுத்து செல்வதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. நான் மேலும் ஒரு இரண்டு விஷயங்களை இந்த மன்றத்துக்கு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் நான் சார்ந்த நிறுவனம் மூலமாக. ஒன்று, இது போன்ற விழாவினை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடத்த வேண்டும். அப்படி நடத்தும் போது இந்த விழா மற்ற மாணவர்களுக்கும் ஒரு உந்து-, உந்துதலாக இருக்கின்றது. இந்த சாதனை படைத்த மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வு தமிழகத்தில் உள்ள நூற்றி மூன்று முகாம்களுக்கும் சென்று இருக்கிறது. ஏனென்றால் அந்த மன்றத்தில் இருப்பவர்கள் அந்த அளவுக்கு அயராது உழைத்து இந்த நிக-, நிகழ்வு பற்றிய, அஹ், அழைப்பிதழ்களை அனைத்து இடங்களுக்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி போகும்போது இந்த நிகழ்வு, அஹ், ஒவ்வொரு முகாம்களையும் பார்க்கும்போது எங்களுடைய பிள்ளைகளும் நாளைக்கு இந்த இடத்தில் இருக்க வேண்டும், அந்த மாணவர்களும் நாங்களும் நாளைக்கு ஒரு சாதனை மாணவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவர் மத்தியிலும் தோன்றும். ஆகவே இந்த நிகழ்வினை ஒவ்வொரு வருடமும் நடத்துமாறு இந்த மன்றத்திற்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். அதே சமயம் நமது முகாமில் நிறைய மாணவர்கள் இருக்கின்றார்கள், நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே எல்லாராலையும் அவங்க நினைச்ச படிப்பை படிக்க முடியறதில்லை. நிறைய பேர் வந்து மார்க் வாங்குறாங்க, அவங்க நினைச்ச படிக்க ப-, படிப்பை முடிக்காம பாதியிலே நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மன்றம் பல விடயங்களை முன்னெடுத்து செல்லும் போது இனி வரும் வருகின்ற கல்வியாண்டு முதல் இந்த மன்றத்தின் சார்பாக ஒரு பத்து மாணவர்களுக்கு கல்வி நிறுவனங்களின் மூலமாக இலவச இட ஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தால் கண்டிப்பாக நமது முகாம்களில் உள்ள வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் தங்களுடைய கல்வியை நிறைவு செய்ய ஏதுவாக இருக்கும். ஆகவே இந்த வேண்டுகோளை இந்த வேண்டுகோளை இந்த மன்றத்தினர் ஏற்று வரும் கல்வியாண்டில் இது போன்ற செயல்களை செயல்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களுடைய அழை
தனித்திறமை சாதனையாளர்கள். பெரியார் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடந்த தேர்வில் பத்தாவது ரேங்க் ஹோல்டர் மெடல் பெற்று திரு செல்வி அஜந்தினி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
Two thousand people on the dance floor, jumping up. Two thousand people on the dance floor, jumping up.
உலகம் உனக்கு கவலை எதுக்கு, இருக்கும் வரையில் அடித்து நொறுக்கு. லைஃப் இது உன்னோட காரு, இஷ்டப்படி நீ
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆலம்பாடி கிரைஸ்ட் கல்லூரியில் பியூசி இரண்டாம் வகுப்பு தேர்வில் தமிழ் மொழியில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த சாதனை படைத்துள்ள செல்வி சாந்தினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Shantini S, Secretary of Public Relations. Students, can we please get a round of applause for them?
ஓட்டி பாரு. லைஃப் இது உன்னோட காரு, இஷ்டப்படி நீ ஓட்டி பாரு. உலகம் உனக்கு கவலை எதுக்கு, இருக்கும் வரையில் அடித்து நொறுக்கு.
Two thousand people on the dance floor, jumping up. Two thousand people on the dance floor, jumping up.
காற்றினை பார், ஹே சோர்வதில்லை, வாழ்ந்திடப்பார், நீ தோற்பதில்லை. பூமியை பார், அது ஓய்வதில்லை, ஓய்வெடுத்தால் நீ ஜாலி இல்லை. கஷ்டப்பட்டாய் எப்போதும் மேலே, பத்திக்கடா பட்டாசு போல, தினம் நீ உதைக்கும் உதையில் நகரும் பூமி. உலகம் உனக்கு கவலை எதுக்கு, இருக்கும் வரையில் அடித்து நொறுக்கு.
அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்ற கெலவரப்பள்ளி எஸ் ரமணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு பரிசுகளை வழங்குமாறு திரு கஜேந்திரமூர்த்தி அண்ணா அவர்களை அழைக்கிறோம்.
கோடு போட்டா நீ ரோடு போடு, தோல்வி வந்தா அத தூக்கி போடு, வாழும் வரை நீ வாழ்ந்து பாரு, ஆன மட்டும் அட மோதி பாரு. வேட்டைக்காடு நீ வேட்டையாடு, இஷ்டப்படி நீ பூந்து ஆடு, தடைகள் வரட்டும் உடைத்து எழுந்து ஓடு. உலகம் உனக்கு கவலை அதுக்கு, இருக்கும் வரையில் அடித்து நொறுக்கு. லைஃப் இது உன்னோட காரு, இஷ்டப்படி நீ ஓட்டி பாரு. லைஃப் இது உன்னோட காரு, இஷ்டப்படி நீ ஓட்டி பாரு. தடைகள்
மேலும் இளம் வயதில் கவிதை, கட்டுரை, நாவல் ஆகியவற்றில் பெரும் ஆர்வம் கொண்டு தனது தனித்திறமையால் இளம் கவி விருதை பெற்ற கெலவரப்பள்ளி நாவலாசிரியர் யசோதினி விஜேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே,
கஜேந்திரமூர்த்தி அண்ணா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க வருகிறார் கெலவரப்பள்ளி அணை முகாமின் தலைவர் மணி ஐயா அவர்கள்.
வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு.